அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து ரீஸ்டாக் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஷிஃப்லி ஜோர்ஜெட்ல three piece unstitch material with chikankari ஒர்க்கோட வடிவான மிரர் துப்பட்டா, டிஃப்ரெண்ட் கலர் இருக்குங்க. சூப்பர் கலர். கலர் சாட்டை பாத்தீங்களா? போன முறை வராத கலரா எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர், குவாலிட்டி கலர். நல்ல மெரூன், நல்ல ஒரு கிரீன் வந்திருக்கு. டிஃப்ரெண்டா காட்டுறேன் பாருங்க. சட்டப்படிக்கும் சிஃப்லி ஜோர்ஜெட்ல வித் சிக்கன் கறி ஒர்க்கோட, வித் லைனிங், வித் ஜீன்ஸோட மெட்டீரியல் வேற அதிகம், குவாலிட்டி அதிகம். இங்க பாருங்க, வடிவான பேர்ல் ஒர்க் இருக்கு. நல்ல அழகான துப்பட்டாங்க. மாஷா அல்லான்னு மிரர் ஒர்க் ஃபுல் துப்பட்டா. எப்படி பாத்தீங்களா? நமாசி துப்பட்டா ஃபுல் மிரர் ஒர்க்கா, ஃபுல் மிரர் ஒர்க். நல்ல கலரா, நல்ல மெரூன். டார்க் கலர் சார்ட் இல்லையான்னு போன முறை கேட்டீங்க நிறைய பேர். அதுக்கான உங்களுக்கு மாஷா அல்லாஹ் அந்த மாதிரிக்கு நல்லா இருக்கும். டார்க் கலர் சார்ட் குவாலிட்டியா இருக்குங்க, குவாலிட்டியா இருக்கு. பாத்தீங்களா? நல்ல மிரர் ஒர்க், நல்ல மெரூன் கலர் சூப்பரா இருக்கும். அடுத்த இது ரெகுலரா வர கலர். லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணாக்க எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பிங்க் பேர்ல் ஒர்க்கோட சட்டப்படிக்கும் நல்ல கலர் வந்து பாத்தீங்களா? சூப்பரா இருக்குங்க. எப்படி மிரர் ஒர்க் பாத்தீங்களா? சிஃப்லி ஜோர்ஜெட்ல குவாலிட்டியா குவாலிட்டி மாஷா அல்லாஹ் அந்த மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஏங்க ஆசைப்பட்டா காசை பார்க்காம உடனே எங்களை ஸ்கிரீன்ல தெரிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப்ல ஜஸ்ட் ஹாய் போட்டீங்கன்னா ஒரே ஒரு லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்குக்குள்ள போய் பாருங்க. இதுல பிரைஸ் எல்லாம் போட்டிருப்போம். உடனடியா டூ டேஸ்ல டெலிவரி கொடுப்போம். எல்லாமே உங்களுக்காக தான். Always welcome to Hoorlin Boutique.